வணக்கம். உங்களோட வாழ்க்கையில நீங்க அடுத்தவங்க முன்னால தாழ்ந்து போகணும், அடிபணிஞ்சு போகணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பான விஷயமே கிடையாதுங்க. ஆனா உங்களை யார் ஒருத்தர் தூக்கி போட்டு மிதிக்கணும், வாழ்க்கையில இவளா ஜெயிக்கவே கூடாது அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் நம்மளை மட்டம் தட்டிக்கிட்டு நம்மளை தாழ்த்த யார் ஒருத்தர் நினைக்கிறாங்களோ அவங்க முன்னால மட்டும் தயவு செஞ்சு தாழ்ந்து போயிடாதீங்க. அதுதான் மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க தொலைஞ்சு போனவங்களை தேடுங்க. ஆனா தேவை முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளை தொலைச்சிட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்கள நினைச்சு கூட பாக்காதீங்க. நிறைய பேர் நம்ம வாழ்க்கைக்கு வருவாங்க, நம்ம வாழ்க்கையில எல்லாமா அவங்க இருப்பாங்க அப்படின்னு நாம நம்பி இருப்போம். ஆனா நம்ம கிட்ட அவங்களுடைய தேவைகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் டாட்டா வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் சொல்லி கொள்ளாம கூட கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி போய்கிட்டே இருப்பாங்க. சோ அவங்களையெல்லாம் தயவு செஞ்சு விட்டு தொலைச்சிருங்க. அதுதான் உங்க வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஒருத்தரை தேடி தேடி உங்களை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க உணர்ந்துக்கோங்க, உங்களுக்கான தேவைகள் அவங்க கிட்ட முடிஞ்சு போயிடுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து உங்ககிட்ட ஏதாவது ஒரு தேவை ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே வார்த்தைகள்ல தேனை தடவி பேசுவாங்க பாருங்க, வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க. பேசும்போதே உங்களுக்கு அவ்வளவு ஆசையா இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம மேல வந்து அவங்க இவ்வளவு பாசமா இருக்காங்களா, அன்பா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நமக்கே ஆசையா இருக்கும். அந்த அளவுக்கு பாசமா அன்பா நம்ம கிட்ட பேசுவாங்க. ஆனா நம்ம கிட்ட இருந்து அவங்களுடைய தேவைகள் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நாம பண்ற எல்லா விஷயமும் அவங்களுக்கு குறையாவே தான் தெரியும். ஆனா தேவைகள் இருக்கிற வரைக்கும் நாம தப்பே பண்ணா கூட அது இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது அப்படின்னு நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. ஆனா தேவை முடிஞ்சு போச்சு அப்படின்னா சின்னதா தெரியாம ஒரு விஷயம் நாம செஞ்சிருந்தா கூட அதை குத்தி காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அவங்களோட வாழ்க்கையில இருந்து நீங்க தள்ளி இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லாம சொல்றாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் சொல்லாம விலகி வந்துறது தான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. மத்தவங்களுக்கு நாம செய்யறது தப்பா தெரிஞ்சுது அப்படின்னா ஒருவேளை நம்ம கிட்ட தப்பு கூட இருக்கலாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம ஏதாவது தவறு செஞ்சிருக்கோமா அப்படின்னு ஒரு நிமிஷம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நாம ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சிருக்கலாம். ஆனா நாம செய்யறது எல்லா விஷயமுமே அவங்களோட பார்வைக்கு தப்பா தெரியுது அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், நிச்சயமா சொல்றேன், தப்பு நம்ம மேல கிடையாதுங்க, அவங்க மேலதான். நீங்க இந்த உலகத்தையே பேத்து எடுத்துட்டு போய் அவங்க கண்ணு முன்னால வச்சுங்க, இத உனக்குதான் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கூட அவங்க மனசு அதை ஏத்துக்கவே ஏத்துக்காதுங்க. உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா தவறு அவங்க மேலதான் இருக்குதே தவிர நம்ம மேல கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நல்லவனா இருங்க, எல்லாருக்கும் நல்லது பண்ணுங்க, நல்லவங்களா இருங்க.
யாருக்கும் கெட்டது நினைக்காதீங்க. ஆனா முடிஞ்ச வரைக்கும் நீங்க நல்லவங்களா இருக்கிறத அடுத்தவங்க முன்னால தயவு செஞ்சு காமிச்சுக்காதீங்க, வெளி காமிச்சுக்காதீங்க, பந்தா பண்ணிக்காதீங்க. ஒருத்தவங்களுக்கு உதவி பண்றீங்க அப்படின்னா அது வெளியில சொல்லி காமிச்சுக்காதீங்க. நீங்க ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்குள்ள செய்யறீங்க, உங்களுக்கு ஏதாவது புதுசா ஒண்ணு செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா அதை தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் விளம்பரம் படுத்தாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க நல்லவங்களா நடந்துக்கிறத அடுத்தவங்களுக்கு வெளிக்காமிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகம் நல்லவங்களை மதிக்கிறதே கிடையாதுங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல நிதர்சனமான உண்மைங்க. பணம் இல்லாம மனுஷனாக வாழ்ந்துட முடியுங்க, ஆனா மனுஷங்களோட வாழ முடியாது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல மறுக்க முடியாத உண்மை. உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவத்தை அனுபவிச்சிருக்கீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேங்க, வாழ்க்கையில சொந்தங்களுக்காகவும் நண்பர்களுக்காகவும் ஏகப்பட்ட உதவிகள் பண்ணியிருப்பாங்க, ஏகப்பட்ட பண தேவைகளை அவங்களுக்காக இவங்க பூர்த்தி பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்களுடைய தேவைகள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளையே ரொம்ப கேவலமா உதாசீனப்படுத்திட்டு போயிடுவாங்க. அந்த நிலைமையை நினைக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதனாலதான் நான் ஒவ்வொரு வீடியோ பதிவுலையும் என்ன சொல்றேன் அப்படின்னா, தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும். உங்களுக்கு மிஞ்சினதை அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஏன்னா நாளைக்கு நீங்க கஷ்டம்னு வரும்போது நீங்க யாருக்காக ஓடி ஓடி உதவி பண்ணுனீங்களோ அவங்க உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. இது நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்த அனுபவமான உண்மை. அதுதான் இன்னைக்கு உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேங்க. யாரோ ஒருத்தருக்காக நம்மள நாம மாத்திக்கிறத விட அவங்களுக்கு நாம யாரோ ஒருத்தராவே இருந்துட்டு போகலாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அந்த யாரோ ஒருத்தர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக உங்க வாழ்க்கையில எல்லா சந்தோஷத்தையும் இழந்திருப்பீங்க, அவங்களுக்காக நிறைய விஷயத்த விட்டு கொடுத்து போயிருப்பீங்க. ஆனா கடைசியில அவங்க உங்களுக்காக எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, அன்பா நாலு வார்த்தை கூட பேச மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது தயவு செஞ்சு சொல்றேன், அவங்க யாரோ ஒருத்தராவே இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு உங்க வாழ்க்கைய நீங்க வாழ ஆரம்பிங்க. யாரு அதிகமாக தவறுகள் செய்யறாங்களோ அவங்க தான் மத்தவங்க மேல எப்ப பார்த்தாலும் குறை சொல்றது, எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்க மேல பழி போட்டுட்டே இருப்பாங்க பாத்தீங்களா. ஒரு சிலர்லாம் தாம் பக்கம் இருக்கிற தப்ப அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க, அடுத்தவங்க மேலதான் பழி போட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் அதிகமான தவறுகளை செய்வாங்க அப்படிங்கிறது தான் உண்மைங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தவங்க மேல வீண் பழி சுமத்திட்டு தன்னை வந்து அடுத்தவங்க முன்னால உத்தமர் மாதிரி காமிச்சுக்கிறாங்க. இதுதான் நிறைய பேரோட வாழ்க்கையில நடக்குதுங்க. சில பேரு வார்த்தைகளை மட்டும் உண்மை அப்படின்னு நம்பி உங்களுடைய வாழ்க்கைய தயவு செஞ்சு பறி கொடுத்துறாதீங்க. ஏன்னா உண்மையான வார்த்தைகள் என்னைக்குமே அழகா இருக்கிறது கிடையாதுங்க. ஏன்னா அழகான வார்த்தைகள் என்னைக்குமே உண்மையானதா இருக்காது, அதை தெரிஞ்சுக்கோங்க. எல்லா புயல்களுமே உங்களுடைய வாழ்க்கைய அழிக்கிறதுக்காக வந்தது அப்படின்னு நினைக்காதீங்க.
அதுல ஒரு சிலது உங்களுடைய பாதையை சுத்தம் செய்யறதுக்காக வந்துச்சு அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டு பாசிட்டிவா திங்க் பண்ணி பாருங்க. சில உறவுகளினுடைய முறிவு இருக்கு பாத்தீங்களா, அவங்களுடைய முடிவும் இருக்கு பாத்தீங்களா, அது ஒரு வலியான அனுபவமாக இருந்தா கூட பரவாயில்லைங்க. ஆனா அது ஒரு புதிய மாற்றத்தையும் சிறந்த உறவுகளுக்கான பாதையையும் நமக்காக உருவாக்கி கொடுக்கும். கவலையை விட்டு தள்ளுங்க, வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கிட்டே இருங்க. நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, இந்த நம்பிக்கை ஒரு மெழுகுபத்தி மாதிரிங்க. சின்ன சின்ன வெளிச்சம் கூட இருளை விரட்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. யோசிச்சு பாருங்க, வீடு ஃபுல்லா இருண்டு போய் கிடக்குது, ஒரு சின்ன மெழுகுவர்த்தி அந்த இருட்டையே போக்கிடுது பாத்தீங்களா. அதே மாதிரி தாங்க கடந்த காலத்தினுடைய கசப்பான அனுபவங்கள் இருக்கு பாத்தீங்களா, அது அந்த நம்பிக்கையை அணைக்கிறதுக்காக முயற்சி பண்ணினாலும், ஆனா ஒரு சின்ன நம்பிக்கையினுடைய ஒளிச்சம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வெளிச்சம் வந்து என்ன பண்ணுனா உங்களை வழி நடத்தி கூட்டிட்டு போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. போனவங்களினுடைய நினைவுகள்ல இருந்து தயவு செஞ்சு வெளியில வாங்க. யாரு உங்களோடு இருந்தாலும் சரி, இல்லாம போனாலும் சரி, உங்களோட வாழ்க்கைய நீங்க சூப்பரா ஜம்முன்னு வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கலாம். தயவு செஞ்சு சொல்றேன், கடந்த கால கசப்பான நினைவுகள்ல சிக்கி தவிச்சுக்கிட்டு உங்களோட வாழ்க்கைய நீங்களே இழந்துடாதீங்க. நீங்க தாழ்ந்து போறது தப்பு கிடையாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். தயவு செஞ்சு சொல்றேன், என்னைக்குமே அடுத்தவங்க உங்களை டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க முன்னால மட்டும் அடிபணிஞ்சு யார் முன்னாலையும் நின்னுடாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவையானது உங்களுடைய அழுகையோ உங்களுடைய மரணமோ கிடையாதுங்க. நீங்க அசிங்கப்பட்டு நிக்கணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது. தயவு செஞ்சு யார் முன்னாலையும் நீங்க உங்களுடைய கர்வத்தை, உங்களுடைய திமிர, உங்களை யார் அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க முன்னால விட்டு கொடுத்துறவே கொடுத்துறாதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.